Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் பாலா. இன்றைக்கான வீடியோ நாம இந்த குளவானத்தை வச்சு தான் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோ குளவானத்தை வச்சு தான் பண்ணியிருந்தோம். இந்த குளவானத்தை வச்சு ஒரு கிளாஸை தெருக்கி விட்டுருந்தோம். இதோட பவரில் அந்த கிளாஸை ஹோல் போட்டுட்டு மேலே போயிட்டு இன்றைக்கி நம்ம இந்த குளவானத்தை இந்த ஃபிஷ் பவுல் கூட ட்ரை பண்ண போகிறோம். ஏன்னா லாஸ்ட் டைம் அந்த கிளாஸுக்குள்ளே என்ன நடந்துச்சுங்கிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியல. அதனால் நம்ம இன்றைக்கி அதை பார்க்குறதுக்காகவே இந்த கண்ணாடி யூஸ் பண்ண போகிறோம். இந்த குளவானத்தோட பவரில் இந்த கிளாஸ் மெல்ட் ஆகுதா, வெடிக்க போதா, தெரிக்க போதா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம குளவானத்தை கிளாஸ் கூட டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இளநீ கூடு கூட டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் என்ன நடக்குன்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இளநீ கூடு நல்லா கருகிட்டு, நான் அந்த கிளாஸையே அது தெறிக்க விட்டதை பார்த்துட்டு இன்றைக்கி இளநீ கூடு என்ன ஆகுமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. நெக்ஸ்ட் நம்ம கிளாஸ் கூட டெஸ்ட் பண்ணலாம் வாங்க.
Take me in small, breathe me in and let me go. Filling the lungs inside you, and the blackened eyes make my way into your mind. Just to know what you knew. Restless every time we start locking eyes. Oh, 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 lost control. Oh, it's paradise with honesty, but I, oh, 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 in the dead of the night, let the darkness take control.
நீங்களே பார்த்தீங்க எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு. ஏதோ இது ஃபியூஸ் போன பல்பு உடஞ்சி கிடக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க. டியூப்லைட் உடஞ்சி கிடக்கிற மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. பயங்கரமாக இருந்துச்சு அதோட பவர். ஒவ்வொன்றும் அப்படி கலரே சேஞ்ச் ஆகிட்டு பாருங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நொறுங்கி விழுந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. குளவானத்தோட பவர் எவ்வளோன்னு பார்த்துக்கிடுங்க. எப்படி பார்த்தாலும் செம்ம பவருங்க. குளவானத்தில் இவ்வளோ பவர் ஜென்ரேட் ஆகுங்கிறதே நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது தான் தெரியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது வீடியோ பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் எழுதுங்க. ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கிறேன். Until then, bye.